இந்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணினத்துல இருந்து நான் டீச்சர் ஆயிக்கிறேன்.
ம்
எதிர்பார்த்து வரல, இதுல நிலைச்சு நிப்போம்னு சொல்லி அந்த பிள்ளைகளை யாருக்கும் காற்றல வெளியில. அந்த பிள்ளைய ஒளிச்சிடுற கொண்டு போய் இருப்போமா இல்லையான்ற ஒரு இதொன்றுல தான் வந்தேன். இதை விட்டு போறதுக்குரிய மனசு வர எனக்கு எந்த விதமான பயமும் வர. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பிரின்சிபல் ஆயிருக்கிறேன்.
ம்
டிசபிள் சம்பந்தமா ஒரு ட்ரைனிங் ஒன்று, அமெரிக்கன் இது ஒன்று ட்ரைனிங் எடுத்து அதை கனடாட ஒரு டிப்ளமா ஒன்று முடிச்சிக்கிறேன்.
ம்
வெளியிலேருந்து நிறைய பிள்ளைகள் வந்து மாத்தளை, அளவாத்துக்கொடை, கெண்டி, குருநாகல் மூணு மாசத்துலயும் பிள்ளைகள்ட்ட ஒரு முன்னேற்றம் இருக்கு. ஒரு வருஷமும் போகும், ரெண்டு வருஷமும் போகும். பிசியோதெரப்பி தான் எங்களுக்கு பெஸ்ட்.
இந்த
சும்மா ஒரு கம்புண்டு மாதிரி தான் தூக்கிட்டு வந்து நான் அந்த புள்ள நடந்தது பெரிய சக்சஸ்.
பிசியோதெரபிக்கு தேவையான எல்லா டூல்ஸும் உங்கள்ட்ட இருக்குதா?
ஓ அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த சரி.
எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து எல்லா டீச்சர்ஸையும் எல்லாத்துக்கும் ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிறேன். பேரண்ட்ஸோட ஃபேஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்களும் சரியான மன கஷ்டத்துல தானே இருக்கிறேன். தான் ஃபர்ஸ்ட்டுக்கு நிறைய அழுவாங்க. கதை காலப்போக்கில் அவங்களுக்கு ஒரு மனசுல ஒரு திருப்தி ஒன்று வார.
இப்படியான பாதிக்கப்பட்ட
ஆட்டிசம், டவுன் சிண்ட்ரம் அப்படி நிறைய இது ஒரு புள்ள குறைபாடா பிறக்கிறேன்னு சொன்னா அது அல்லாட நான் புள்ள பிறக்க கொள்ள அப்படியான சில டிசேபிள் இதுகள் வாரத்துக்கு சான்சஸ். இந்த புள்ளையை நீங்க சரியா கைட் பண்ணினோம்னா மறுமையில் உங்களுக்கு இதுக்குரிய பயன் கட்டாயம் நிற்கிது.
கட்டாயம் கிடையாது. ஆனால் இந்த பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு என்ன முயற்சிகள் அவங்க செய்யணும்?
அடுத்த கட்ட ஸ்கூலுக்கு நாங்கள் கட்டாயம் விடு.
பேர்
ஸ்பெஷல் ஸ்கூல் ஒன்றில் தான் அப்படி பிள்ளைகளை விடணும். பத்து இல்லாட்டி எட்டு பிள்ளை இருந்தால் கட்டாயம் ரெண்டு டீச்சர்ஸ். ஒரு பிள்ளைக்கு கொடுக்குற டைமை மற்ற பிள்ளைக்கு எடுக்க. இப்போ அந்த பிள்ளைகளுக்கு எல்லா உணர்வுகளும் இருக்கிற அதை வெளி கொண்டு வரதுக்கு தான் அவங்களுக்கு தெரியும். ஸ்கூலுக்கு போக பேசிக்கலாம் சொல்லிக்கலாட்டி அது குழப்பம் எடுக்கும். படிச்சு கொடுத்து டாக்டர் ஆக்குறதோ இன்ஜினியர் ஆக்குறதோ எங்களோட நோக்கம் அல்ல. தாண்ட வேலைகளை தானே செஞ்சு வயசு தான் இருபத்தெட்டுக்கு அவங்களோட உள ம வளர்ச்சி ஒரு நாலு அஞ்சு புள்ளோட அறிவு வளர்ச்சி தான் இருக்கிறது. அஞ்சு வயசு புள்ள ஸ்கூலுக்கு போற வயசு புள்ள தானே. அப்ப அந்த பிள்ளைக்குள்ள மனப்பாங்கு தான் அந்த முப்பது வயசு பிள்ளைக்கும் நிற்கும். விளங்கினோ விளங்கல ரெண்டு புள்ள கதைச்சிக்கும். அப்பதான் நாங்க பார்த்து சந்தோஷப்பட்டு நிற்போம். இங்க வந்தா எல்லா பிள்ளைகளும் ஒண்டா விளையாடுங்கள், ஒண்டா இதாக்குங்கள், ஒன்று சாப்பாடு கொண்டு வராட்டி எல்லாம் சேர்ந்து ஒன்றுக்கு சாப்பாட்டை போட்டு கொடுக்குங்கள்.
கொண்டாத்தான் பார்க்கணும்.
வீட்டுல இருந்தா இதெல்லாம் இல்லை தானே.
அக்குருணையுடைய பங்களிப்பு எப்படி இருக்குது சமூகத்து மத்தியிலிருந்து?
சமூகத்துல பங்களிப்பு கொஞ்சம் குறவுதான். ஏன்னு சொன்னா இன்னுமே இந்த அக்குரணையில் உள்ளவங்களுக்கு இந்த ஸ்கூல் தெரியாதவங்க இருக்கிறாங்க. அக்குரணையில் உள்ளவங்களோட ஹெல்ப்ல தான் நாங்க இது செஞ்சோம் சார் சொல்லிப்பாரு.
ம் இந்த அக்குருணையில எத்தனை பிள்ளைகள் இது மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் இருப்பாங்க? நீ மூணு லட்சம் பிள்ளைகள் இருக்குது இல்லையா?
இருக்கும். ஓ மிஷன் வாரத்தை வச்சு நினைக்கிறேன். நிறைய ஆட்டிஸ்டிக் பிள்ளைகள் நிறைய அவங்க மாடரேட் ஆக்களையும் மைல்டு ஆக்களையும் மட்டும்தான் எடுக்கிறா. அப்ப அந்த செய்யறதுக்கு லேசி தானே. ஆனா எல்லாத்தையும் உள்வாங்குற ஆக்கள் நாங்க மட்டும் எல்லா மதத்தாக்களையும் எடுக்கிறோம். முஸ்லீம் பிள்ளைகள் மட்டும் இல்லை, ஃபாரின்லேருந்து வந்த பிள்ளைகள் வார அவங்களுக்கு இங்கிலீஷால தான் பேசுறோம். எங்களுக்கு நேரத்தோட ஜப்பான்லேருந்து ஒருத்தர் வந்து அவ இதுக்குண்டே இங்க வந்த உள்ள நடக்கலாம் இருந்த ஆஷா எல்லாம் நடக்குது, சரியான ஹெப்பி.
குறிப்பிட்ட காலம் சரி அவங்க வந்து இருந்துட்டு ட்ரெயின் எடுத்துட்டு போனா அந்த பிள்ளைக்கு ஒரு முன்னேற்றம் மட்டும் காணல.
ஓ ஏன் மற்ற மற்ற செயற்பாடுகளோட முன்னேற்றத்தை கொண்டு வரையில ரெண்டு புள்ள வந்துச்சு. தாத்தும் தங்கச்சியும் பங்களாமடையில இருந்து ஒரு எழுத்து தெரியா, ஒரு என்னண்டே தெரியாது, நல்லா எழுத்து வாசிப்பா.
அவட பேரை வாசி புள்ள நின்றுட்டு ரெண்டும் சரியான கவலை. அந்த புள்ள ரெண்டும் அவ்வளோ ஆசையா படிச்சு
இப்படியான பிள்ளை தான் எனக்கு கிடைச்சிக்குன்னு தெரிய வந்தா நிறைய பேர் மனம் மனதளவுல பாதிக்கப்படுறாங்க.
இது ஒரு இந்த பபா கிடைக்க இருக்க கொள்ள அறிவு ஒன்று கொடுக்கணும். அல்ஹம்துலில்லா, இப்படி ஒரு இது மீடியா ஒன்று தேவை. இந்த ப்ரோக்ராம் பார்க்குற நேரம் நிறைய பேருக்கு நிறைய தெளிவு ஒன்று கிடைக்கும். இப்போ இப்படித்தான் நாங்கள் எங்களோட நோக்கம் சல்லி அல்ல, சமூகத்துல பிரச்சனை இல்லாத ஒரு பிள்ளை ஒன்றை உருவாக்குறது தான் எங்களோட நோக்கம். இது சொர்க்கத்துக்குரிய பிள்ளைகள், இது சுயமா செயல்பட இயலாது.
சிஎஸ்எம் ஸ்கூலோட ஸ்கூலை கிட்டத்தட்ட நீண்ட காலமாக சிறந்த ஒரு ஆசிரியராக இருந்து அதுக்கு பிறகு ஒரு பிரின்சிபலாக இந்த ஸ்கூலுடைய சில விஷயங்களை நாங்கள் அவர் மூலமாகவும் தெரிந்து கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும் மேடம்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
மேடம், நீங்கள் இந்த ஸ்கூலில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணுறதாகவும் நீங்கள் நிறைய பங்களிப்பு இந்த ஸ்கூலுக்காக செய்திருக்கிறதாகவும் எங்களோட இந்த வகையில் உங்களை பற்றி கொஞ்சம் இன்ட்ரடக்ஷனோட தரலாமா?
என் பேர் ஷிஹாரா சைனுல் அப்டின் ரிசான். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து, அதாவது இந்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணினத்துல இருந்து நான் டீச்சர் ஆயிக்கிறேன்.
ம்
ஃபர்ஸ்ட்ல நாங்கள் வரக்குள்ள மூணு டீச்சர் தான், பதினெட்டு பிள்ளை. அப்போ நாங்களும் எதிர்பார்த்து வரல, இதில் நிலைச்சு நிற்போம்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பயம் ஒன்று.
ம்
அந்த இப்போ ஒரு இப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு மொத சமூகத்தில் இந்த பிள்ளைகள்ட ஒரு பயம் ஒன்று மாதிரி இருந்ததானே எல்லாருக்கும் உள்ள ஒரு இதுதான்.
ம் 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 ம்
ஆனால் இப்போ அந்த நிலைமை இல்லை. இப்போ மாஷா அல்லாண்டு இந்த பிள்ளைகளை சமூகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அது ஒதுக்கி அந்த பிள்ளைகளை யாருக்கும் காட்டுறல வெளியில.
அப்போ அந்த நேரம் அந்த பிள்ளைகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்ச மாதிரி தான்.
ஒரு வீட்டுக்கு போனா அப்படி ஒரு பிள்ளை இருந்தா அந்த பிள்ளைய ஒளிச்சிடுற கொண்டு போய், அப்படித்தான் அந்த டைம்ல இருந்த.
ஆ ஆ நீங்கள் அப்படி அந்த பிள்ளைகளை அப்படி கண்டிக்கிறீங்களா வீட்டுல இருப்போ?
கண்டிக்கிற கண்டாலும் நாங்களும் ஒரு பயம் அந்த பிள்ளைகளை கண்டா.
ஆ
அப்ப திருப்பி நாங்க இப்ப ஸ்கூலுக்கு வந்ததும் நாங்க ஸ்டார்ட்டுக்கு வ வந்ததும் இருப்போமா இல்லையான்ற ஒரு இதொன்றுல தான் வந்த. மாஷா அல்லா அண்ணாண்டு வந்த அண்டே எங்களோட மனசுல இதை விட்டு போறதுக்குரிய மனசு வரல. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அந்த நல்ல ஒரு இதை தந்த இன்றைக்கு வரைக்கும் நாங்க இன்றைக்கு நிலைச்சு நிக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ம் மேரி பண்ணதுக்கு பிறகு வந்தீங்களா, அதுக்கு முந்தைய வந்துட்டீங்களா?
இல்லை, நாங்க வரக்குள்ள சின்ன வயசு தான்.
சின்ன வயசு.
ஓ அப்போ மெரி பண்ணவெல்லாம் இல்லை, வந்த பிறகு தான் நாங்கள் மெரி பண்ணினேன்.
ஆ
இப்போ எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது.
ம்
அப்போ இங்கே வருவாங்க அந்த மஜ்லிஸ் இதுகள் இருந்து வந்தோடனே அவங்க கேட்குற முதல் கேள்வி, இப்போ இப்படி பிள்ளைகள் இருக்கிற இடத்துல அப்போ சி இப்படி தானே சமூகத்துக்கு எப்படி இந்த இப்படி ஒரு இது ஒன்று இருக்கிறதானே, இந்த பிள்ளை இருந்தா இந்த பிள்ளைய பார்த்துண்டு இதாகி இருந்தால் நாங்கள் அந்த பாபா கிடைக்கிற டைம் இப்படி புள்ள பிறந்துரும் அப்படின்ற ஒரு மனப்பாங்கொண்டு இருந்ததானே.
ம் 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 அப்படின்ற பிழையான ஆ அப்படியான ம பிழையான மனப்பான்புகளும் மக்கள் மத்தியிலே இருக்குது.
அப்போ நான் சொல்ல ஓ இருக்கிற இருக்கிற கட்டாயம் இருக்கிற அப்படி. இப்போ இனி கொஞ்சம் அது விடுபட்டாச்சு. அப்போ நான் சொல்லுவேன், எனக்கு ரெண்டு பிள்ளை இருக்கிற மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ், நல்லா படிக்கிற நல்லா ஓதுற, எனக்கு எந்த விதமான பயமும் வரலை.
ம் ம்
அடுத்தது என்ன மிஸ்டர் என்ன இந்த ப்ரொப்போஸ் பண்ணின நேரம் அவர் இந்த ஸ்கூலை டீச் பண்ணுறனால தான் அவருக்கு விருப்பம்ன்ற இந்த இதை சொன்னேன்.
ஆ
நீங்கள் அங்கே டீச் பண்ணுறதுனால தான்.
ஆ ஆ
அங்கே டீச் பண்ணினா ஒரு ஒரு டீச்சர் ஒன்றுக்கும் பொறுமைக்கும் அன்புக்கும்.
நீங்க டீச்சராக எவ்வளவு காலம் இருந்தீங்க? இப்ப என்ன பொசிஷன்ல இருக்கிறீங்க?
நான் இப்போ பிரின்ஸிபலாக இருக்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து பிரின்ஸிபலாக இருக்கிறேன்.
ம் ஆ அதுக்கு முன்னைய காலங்களில் டீச்சராக இருந்தீங்க.
அதுக்கு முதல் ஓ டீச்சரை தான் டிசபிள் சம்மந்தமாக ஒரு ட்ரைனிங் ஒன்று, அமெரிக்கன் இது ஒன்று ட்ரைனிங் எடுத்து அதை கனடாட ஒரு டிப்ளமா ஒன்று முடிச்சிக்கிறேன்.
ம்
சிஎஸ்எம் சொல்லி தனிக்கிற இதுகளை நாங்கள் இது பண்ணணும்.
செய்ய சொல்லு.
சிஎஸ்எம் தான் அனுப்பினேன். அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு கிறிஸ்டியன் காலேஜ் ஒன்றில் தான் நான் செஞ்சேன்.
ம்
ஃபாதர் படிக்கிற இடத்துல.
ம்
இனி அவங்களுக்கும் எங்களை பற்றின ஒரு இது உண்டு, ஓ அபிப்பிராயம் ஒன்று வாரத்துக்கு ஒரு சான்ஸ் ஒன்று இருந்து.
ஒரு நல்ல அபிப்பிராயம் கொண்டு வந்தீங்க. எத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்க
இப்போ இருக்கிற நாங்கள் ஸ்டாஃப் பதினோரு பேர். நேரம் எங்களுடைய ஸ்டாஃப் பதினெட்டு பேர் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ பிள்ளைகள் கொஞ்சம் குறவு.
இப்போ? குறவு.
அப்போ
இப்போ அந்த குறவாய்க்கிறதுக்கான காரணங்கள் என்னத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்க நினைக்கிறீங்க?
காரணங்கள் சொன்னால் இந்த கொரோனாக்கு பிறகு இப்போ இந்த பெட்ரோல் எல்லாம் கொஞ்சம் விலை கூடிச்சு தானே, அதில் அவங்க எங்களுக்கு வெளியிலேருந்து நிறைய பிள்ளைகள் வந்து ஓ மாத்தளை, அளவாத்துக்கொடை, கெண்டி, குருநாகல், குருநாகல்லேருந்து இங்கே போர்டாகியும் வந்த, அடுத்தது வந்து போயிட்டுன்னு இருந்த அப்படி நிறைய கெலியோய நிறைய பிள்ளைகள் வந்த.
ஆ ஆ அக்குருணை இல்லாம வெளி ஏரியா. ம் ம்
அப்போ எங்களுக்கு இந்த பெட்ரோல் சார்ஜ் கூடினதுனால அவங்களுக்கு அந்த வாரது கஷ்டமாக போயிட்டுது. இப்போ ஊருக்குள்ளாலே வாரேன்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் ரூபா மட்டுக்கு எங்களோட பிள்ளைகள் பத்து பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்து வருது.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் கூடுதலாக கொஞ்சம் கரம் கஷ்டப்பட்ட ஃபேமிலிகளோட கூடுதலாக இருக்கிறான்.
கூட இருக்கிற அவங்களுக்கு வந்து கேள. அப்போ நாங்களும் சில ஆட்களுக்கு மந்த்லி சார் யாரோடையாவது பேசி அப்படியே செஞ்சு கொடுக்குற ஏற்பாடுகள் அப்படின்னாலும் எங்களுக்கு அது முழுசாக செய்யலாம்.
இந்த சல்லின்றும் பார்க்காம இந்த இடத்துக்கு வந்து அவங்க ஒரு ஒரு லெவலுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கு எவ்வளவு காலம் போகும் அந்த பிள்ளைகளை கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொண்டு வர?
இந்த காலத்தை சொல்லலா அப்படின்னா பிள்ளைகள் வந்து ஒரு மூணு மாசத்துலயும் பிள்ளைகள்ட்ட ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
ம்
சில பிள்ளைகள் முன்னேற்றத்தை காண்றதுக்கு ஒரு வருஷமும் போகும், ரெண்டு வருஷமும் போகும். நிறைய பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்ட பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு பஸ்ல கூட்டிட்டு வராங்க நம்பிக்கையோட.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிள்ளைகள்ட்ட மாற்றம் இருக்குது, அல்லாட இருப்ப. அடுத்தது எங்களோட சக்சஸ் ஆன நல்ல ஒரு விஷயம் என்னன்னா எங்களோட பிசியோதெரப்பி. பிசியோதெரப்பி தான் எங்களுக்கு பெஸ்ட்.
இந்த ஓ அந்த பிசியோதெரபி வந்து நீங்க வார பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்குறதானே எல்லாம்?
ஓ தேவைப்படுற பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்போம் நாங்கள்.
ஆ அவங்களுக்கு அதை பார்க்கக்குள்ளே விளங்கும்.
ஓ ஓ ஓ எங்களுக்கு வந்தோடனே விளங்கும் தானே. பிசியோதெரப்பி கொடுக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு நாங்கள் தேவைப்படுற பிள்ளைகளுக்கு நாங்கள் பிசியோதெரப்பி கொடுப்போம். எங்களோட சார் சொல்லிப்பார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக ஒரு பிள்ளையாண்டு வந்துச்சு, சும்மா அந்த சும்மா ஒரு கம்புண்டு மாதிரி தான் தூக்கிட்டு வந்தேன்.
ம் ம்
அல்ஹம்துலில்லாஹ் அந்த புள்ள நடந்தது பெரிய சக்ஸஸ். எங்களோட ஃபர்ஸ்ட் இது அதுதான்.
ம் அதுக்கு பிறகு நீங்க பிசியோதெரபிக்கு தேவையான எல்லா டூல்ஸும் உங்கள்ட்ட இருக்குதா?
மாஷா அல்லாண்டு பிசியோதெரபி ஓ அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் இருக்கிற எங்கள்கிட்ட.
இங்க சரி, எல்லாமே இருக்குதா?
ஓ நாங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணி செய்வோம்.
பொதுவா நீங்க வந்து இந்த ஸ்கூலுக்கு படிக்க வர பிள்ளைகளுக்கு மட்டும்தானே செய்ய விருப்பம் நீங்க, இல்லாட்டி வெளி பிள்ளைகளுக்கும் அப்பப்ப வந்து செஞ்சுட்டு போகலுமா?
ஏழு நாங்கள் அப்படி மட்டும் இல்லை, வெளி பிள்ளைகளுக்கும் வந்து செய்கிறதுக்கு மாதிரி நாங்கள் அந்த டைம் ஒன்று கொடுப்போம்.
ம் ஆ
எங்களோட ஸ்கூல் எங்களோட பிள்ளைகளோட டைமை விட்டு அதுக்கு ம மற்ற பிள்ளைகளுக்கு வெளியிலேருந்து எடுக்கிறோன்னா அவங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போம். ஸ்டாஃப் இருக்கிற ஃபிசியோதெரபிஸ்ட் ஒன்று இருக்கிற எங்களோட ஓ அந்த ஓ ட்ரெயின் ஆனவங்க இருக்கு.
ஆ அதுக்கு ட்ரெயின் ஆனவங்க இருக்கிறாங்க.
நான் பொதுவாக எல்லா டீச்சர்ஸையும் எல்லாத்துக்கும் ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
ஏண்டா இப்போ ஒரு டீச்சர் இல்லாட்டி ஒரு டீச்சர் செய்யத்தானே வேணும்.
ம் ம்
அல்ஹம்துலில்லாஹ் எல்லா டீச்சர்ஸும் செய்யக்கூடியவங்க இருக்கு.
நீங்க இந்த இருபது வருஷத்துலயும் பேரண்ட்ஸோடையும் நீங்க முகம் கொடுக்குற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு சிரமப்படுற விஷயங்கள் சிரமமா எதிர்பார்க்குற?
சிரமப்படுற விஷயம்னு சொன்னால் பேரண்ட்ஸோட ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். பொதுவாக எல்லா இடத்துலையும் உள்ள ஒரு விஷயம். நீ அவங்களுக்கு இப்படி ஒரு புள்ள இருக்கிற நேரம் அவங்களும் சரியான மன கஷ்டத்துல தானே இருக்கிற. இப்போ நாங்கள் எவ்வளோ தான் இருந்தாலும் நாங்கள் வார இங்கனைக்கு வார பேரண்ட்ஸுக்கு நாங்கள் ஆறுதல் சொல்கிறதான். இப்போ வந்தால் இங்கனைக்கு வ வரக்கூடிய பேரண்ட்ஸ் என்னெண்டா வந்தால் ஃபஸ்ட்டுக்கு நிறைய அழுவாங்க கதைச்சிட்டு. அதுக்கு பிறகு பிறகு வந்து என்ன நாங்கள் சொல்கிறோம், அப்போ உங்களுக்கு என்ன தேவைன்றாலும் எங்களோட பேசுங்கோ, எங்களோட கதைங்கோ, நாங்கள் ஆறுதலாக கதைப்போம். அல்ஹம்துலில்லாஹ் காலப்போக்கில் அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு திருப்தி ஒன்று வரும். சரியா? அப்போ அடுத்தது நீ பேரண்ட்ஸ் தெரியாதா ஒரு சின்ன ஒரு இது இருந்தாலும் கொஞ்சம் அந்த எல்லாம் அது நோ நார்மலான ஸ்கூல்லையும் அப்படிதான் பேரண்ட்ஸோட கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை.
ம் மனசு உடைஞ்சிரும்.
அல்ஹம்துலில்லாஹ் நீ அவங்கள நீ மேனேஜ் பண்ணுற மாதிரி நாங்கள் நீ ஸ்டாஃப் அப்படித்தான் ட்ரெயின் பண்ணிக்கிறேன்.
அதை மேனேஜ் பண்ணி நீங்க போறீங்க எப்படியோ. ம் இப்படியான பாதிக்கப்பட்ட புள்ள பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஃபெமிலிகள் உள்ளவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொதுவாக இதில் டிசபிள்னு சொல்கிறது நிறைய இக்கி தானே, ஒவ்வொரு Down syndrome categories, autism, Down syndrome அப்படி நிறைய.
கேட்டகரிஸுக்கு நிறைய.
பொதுவாக நாங்கள் பார்க்க போனால் பரம்பரையாக வரக்கூடிய இதுகள் இருக்கிறது.
ம்
சரியா? அடுத்தது குறைபாடுன்னு சொல்கிறது எல்லாத்தையும் மீறி எல்லாம் நாங்கள் எவ்வளோதான் டாக்டர்ஸ்ட அட்வைஸை சரியாக கொண்டு வந்து சரியாக இந்த ஒரு புள்ள குறைபாடாக பிறக்கிறேன்னு சொன்னால் அது அல்லாட நாட்டம். அப்போ அது அல்லாட நாட்டத்தில் உள்ள விஷயம்தான் நடக்கிற. அப்போ கடைசி முடிவு அது அல்லாட நாட்டம். நாங்கள் நினைக்கப்படாது இது நான் அப்படி செஞ்சிருந்தா இப்படி சரியாக வந்திக்கும் அப்படின்னு. சில விஷயங்களில் புள்ள பிறக்க கொள்ள அப்படியான சில டிசேபிள் இதுகள் வாரத்துக்கு சான்சஸ் சீக்கிரம் சிபி பிள்ளைகள் வாரத்துக்கு அதில் தாக்கத்தால் ஓ ஓ மிஸ்டேக்.
ம் அதுல வார நடக்கிற மிஸ்டேக்குகளால வார
என்னை பொறுத்த வரைக்கும் நான் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிற அவங்களுக்கு அது அல்லாட நாட்டத்தில் உள்ள ஒரு இது. ஒரு நாள் நீங்கள் மனத்தளர தேவை இந்த பிள்ளையை நீங்கள் சரியாக கைட் பண்ணினோம்னா மறுமையில் உங்களுக்கு இதுக்குரிய பயன் கட்டாயம் நிற்கிது.
கட்டாயம் கிடைக்கும். அடுத்தது வந்து இப்படியான பிள்ளைகளை நிறைய பேர் வீட்டுல சும்மா விட்டு கொண்டிருப்பாங்க. இப்படியான ட்ரைனிங் கொடுக்குறல அவங்களுக்கு அவங்களோட தேவைகளை செய்யறதுக்குரிய வழிகளை எதையுமே செஞ்சு கொடுக்கறதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறதும் இல்லை, அவங்களாகவே வச்சு வளர்த்து கொண்டிருப்பாங்க ஏதோ அடிப்படையில. இப்படியானவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க அது மனசளவுல உள்வாங்கப்பட்டுட்டாங்க, எனக்கு இப்படி ஒரு பிள்ளை எனக்கு கிடைச்சி சந்தோஷமா ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இந்த பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு என்ன முயற்சிகள் அவங்க செய்யணும் பேரண்ட்ஸ்.
அடுத்த கட்ட கட்டாயம் இப்படி ஒரு ஸ்கூல் இருந்தா கட்டாயம் அந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு நாங்கள் கட்டாயம் விடணும்.
அது இந்த ஸ்கூல் இல்லை, அங்கே பக்கத்துல இருக்கிறது.
ஏன்னா எங்களோட ஸ்கூல்ன்றதுக்கு இல்லை, ஆனால் இது ஸ்பெஷல் ஸ்கூல் ஒன்றில் தான் அப்படி பிள்ளைகளை விடணும். ஏன்னு கேட்டால் இப்போ நார்மல் ஸ்கூலை நாங்கள் கொண்டு போய் விடுற நேரம் அந்த பிள்ளை எல்லாம் பின்னுக்கு ஆகிற நேரம், அப்போ அந்த பிள்ளைக்கு அந்த டீச்சராலையும் மேலே அப்படி செய்கிறதுக்கு. ஏன்டா நாற்பது ஒரு கிளாஸுக்கு முப்பத்தேழு நாற்பது பிள்ளைகள் இருக்கு. அப்போ அந்த முப்பத்தேழு நாற்பது பிள்ளைகளோட இந்த பிள்ளையோட தனியே தனியே செய்யணும் இந்த பிள்ளைகளுக்கு. அது டீச்சருக்கே இல்லை. அதனால ஸ்பெஷல் நாங்கள் ஒரு டீச்சர்னா அஞ்சு பிள்ளைகள் வைக்கலும்.
நீங்க உங்களோட கிளாஸ்ல எத்தனை பேர் வச்சுக்கிறீங்க?
ஸ்பெஷல் யூனிட் ரூல்ஸே அதுதான். பத்து பிள்ளைகள் இருந்தால், பத்து இல்லாட்டி எட்டு பிள்ளைகள் இருந்தால் கட்டாயம் ரெண்டு டீச்சர்ஸ்
அந்த அளவுக்கு அவங்களுக்கு நெருக்கமாக பழகணும் ஒவ்வொரு டீச்சரும்.
பழகணும்னு சொன்னால் இப்போ பத்து பிள்ளைகள் இருந்தால் அந்த பத்து பிள்ளைகளும் ஒரு மாதிரி இல்லை. ஒரு பிள்ளைக்கு கொடுக்குற டைமை மற்ற பிள்ளைக்கு எடுக்கலாம்.
ம்
அப்போ ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு விதமாக தான் நாங்கள் படித்து கொடுக்கணும். அப்போ எங்களுக்கு நிறைய பிள்ளைகள் போட்டு அதை செய்ய, அதனால ஓ
அதனால நீங்க சொல்ல வாரீங்க என்னன்னா, பேரண்ட்ஸுக்கு வந்து அப்படி இந்த மாதிரி ஸ்கூல்லையே போடுங்க.
இப்படி ஸ்கூலில் தான் போடணும். நாங்கள் ஒன்றும் சின்னத்தனை நினைக்கப்படாது, சரியா?
ம்
இப்போ எல்லாம் தந்துட்டானே எங்களுக்கு. அப்போ நாங்கள் அதுக்கு சரியான இதை நாங்கள் நாங்கள் கொடுக்கணும். இப்போ அந்த பிள்ளைகளுக்கு எல்லா உணர்வுகளும் இருக்கிற அதை வெளி கொண்டு வரதுக்கு தான் அவங்களுக்கு தெரியும் எப்படின்ட்டு.
ம்
சில நேரம் பாருங்க, பிள்ளைகள் அந்த ஸ்கூலுக்கு போக பேசிக்கலாம் சொல்லிக்கலாட்டி அது குழப்பம் எடுக்கும். எல்லா விதமான உணர்வுகளும் இருக்கிற அதை வெளிக்கொண்டு வர இல்லாதது அவங்களோட குழப்பம்.
அதுக்கு இப்படியான ஸ்கூல்கள் இப்படியான இதுகளை கொண்டு வந்தா தான் அதை மாத்தலும்.
கட்டாயம் கட்டாயம் ஓ ஸ்கூல்களுக்கு கொண்டு வந்தால் ட்ரைனிங் கொடுப்போம் நாங்கள். பிள்ளைகளோட பழகுற இது ஒன்று இருக்குதானே, மற்ற பிள்ளைகளோட சாப்பிட்றது இதாகிறது இல்லை. வீட்டில் இருந்த அந்த இதெல்லாம் இல்லை, மக்கள் ஏசிக்கு இப்படித்தானே அவங்க மற்ற வேலையை பார்க்கணும், சாப்பிட கொடுத்துடுற, இந்த தீத்தி விடுற அந்த வேலை. இப்போ இவங்க என்னன்னு கேட்டால், நாங்கள் இங்கே படித்து கொடுத்து டாக்டர் ஆக்குறதோ இன்ஜினியர் ஆக்குறதோ எங்களோட நோக்கம் அல்ல. எதிர்காலத்தில் இந்த பிள்ளைகளோட தாய் தகப்பன் இல்லாட்டியும் சமூகத்தில் தாண்ட வேலைகளை தானே செஞ்சு வாழ்ந்துக்கக்கூடிய மாதிரி ஒரு இது உருவாக்குறது தான் எங்களோட, வேற எந்த விதமான இதுவும் இல்லை.
டாக்டர் இன்ஜினியர் ஆகணும்னு இல்லை, ஆனா அவங்களோட ஒத்தர பராமரிப்பு இல்லாம அவங்க தனியாக செஞ்சுக்கணும்.
இல்லை அவங்களோட அதுக்கு ட்ரைனிங் நாங்கள் கொடுப்போம்.
இப்போ பொதுவாக நிறைய பேரண்ட்ஸ் வந்து தண்ட பிள்ளைகளை இப்படியான ஸ்கூலில் போடாகாம இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் சமூகத்தில் இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு ஏஜ்லேயும் இப்போ இந்த பிள்ளைகளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நீங்க சொல்ற மாதிரியான ட்ரைனிங் கொடுக்கலுமா? அது எந்த ஏஜ்ல இருந்தாலும் பரவாயில்லையா? நீங்க எதிர்பார்க்க
நாங்கள் ஏஜ் லிமிட் ஒன்று இது பண்ணில்லை. இப்போ எங்கள்கிட்ட பெரிய பிள்ளைகளும் இருக்குது. வந்த பிள்ளைகள நாங்கள் ஏஜ்லண்டா இப்போ இருக்குது எங்கள்கிட்ட இருபத்தெட்டு இருக்கிற.
என்னென்ன ஏஜ்ல உள்ள பிள்ளைகள் இப்போ உங்கள்கிட்ட? ஆ
ஓ இப்போ அவங்களோட வயசு தான் இருபத்தெட்டுக்கு, அவங்களோட உள்ள ம வளர்ச்சி ஒரு நாலு அஞ்சு புள்ளோட அறிவு வளர்ச்சி தான் இருக்கிறது.
அதனால யாரும் மனம் தளர தேவையில்லை. நீங்க என்ன வயசுல உள்ள பிள்ளையா இருந்தாலும் சேர்க்கலுமா?
தேவையில்லை. ஓ ஓ ஓ அடுத்தது சின்ன நாலு வயசு பிள்ளையும் எடுப்போம். அப்போ அதுக்கு மேலேயும் இந்த கீழே உள்ள பிள்ளைகள் இருந்தேன்னு சொன்னா ஓ ஓ கைட் பண்ணுவோம்.
வேறைய பேரண்ட்ஸுக்கு கை கைட் கொடுப்பாங்க எப்படி?
அதை அதை வேறையா செய்கிறது. அடுத்தது எப்படியுமே இந்த பிள்ளைகளை நாங்கள் ஒரு நாளும் இந்த நிப்பாற்றலை.
இப்போ பெரிய பிள்ளைகள் முப்பது வயசு அப்படி எல்லாம் அவங்களா தானா நின்றா தானே, இதே நாங்களா நிப்பாட்டல ஸ்கூலுக்கு வர தேவையில்ல.
ஆ அதான் நீங்க வந்து இப்போ ஸ்கூல்ற ஒரு எண்ட் ஒன்று இருக்கணுமே, அந்த பிள்ளை இத்தனை இதோட முடியுறேன்னு சொல்லி நீங்க எப்படி அதை இனங்கண்டதை நிப்பாட்டு?
ஓ ஓ நாங்க முடிக்கிறன்ற ஒரு எண்ட் ஒன்று எங்கள்கிட்ட இல்லை. ஏன்னா அந்த பிள்ளையா நின்றா தான். ஏன்னா இப்ப சில நேரம் நாங்க பிள்ளைகளை நிப்பாட்டினா அதுகளுக்கு மனசு கஷ்டமாக, நான் ஸ்கூலுக்கு போகணும் ஸ்கூலுக்கு போகணும் அந்த எண்ணம் தான்.
ஆ அந்த எண்ணத்துல நீ
இப்போ புதுசாக ஒரு புள்ள வந்துச்சு, நான் மொத வந்துட்டு அவங்க கொஞ்சம் இது நின்ற, ஏன்டா அதில் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ஸ்கூலுக்கு திருப்பி போகணும் ஸ்கூலுக்கு திருப்பி போகணும். அந்த பிள்ளைக்கு நான் நினைக்கிறேன் இப்போ முப்பது வயசு பாஸ் இப்போ இருந்தாலும் நாங்கள் எடுத்த, ஏண்டா அந்த புள்ளட அறிவு வளர்ச்சி இருக்கிறது மூணு நாலு வயசு. வெளியாக்கன்னா நாங்க நாங்களா நி வெளியாகுங்கன்னு சொல்றதும் இல்லை, அவங்களா நின்றா சரி. பிள்ளைகளோட மனப்பாங்கிக்கு தானே அவங்க நாங்க ஸ்கூலுக்கு போற, இப்ப அஞ்சு வயசு புள்ள ஸ்கூலுக்கு போற வயசு புள்ள தானே, அப்ப அந்த பிள்ளைக்குள்ள மனப்பாங்கு தான் அந்த முப்பது வயசு பிள்ளைக்கு மிக்கும்.
ஆ அப்ப தொடர்ந்து தொடர்ந்து ஒரு கொஞ்சம் காலம் விட்டு விட்டு அனுப்புறன்றாலும் அது அந்த பிள்ளைக்கு ஒரு பெனிஃபிட் தான் இல்லையா?
அப்ப நான் ஸ்கூலுக்கு போகணும். ஓ ஓ ஓ அடுத்த சூழல் மாற்றம், வீட்டிலே இருக்கிற நேரம் எந்த விதமான இதையும் கிடைக்கிறதில்ல. நீங்க சொல்ற நாங்க இப்ப எங்களோட கிளாஸ்ல இருக்கக்குள்ள என்ன இந்த பிள்ளைக்கு விளங்கினா விளங்கல, ரெண்டு பிள்ளை கதைச்சிக்கும், அப்பதான் நாங்க பார்த்து சந்தோஷப்பட்டு நிற்போம். இப்ப வீட்டுல அப்படி இல்லை.
ம்
பொதுவா எல்லாரும் இது நூத்துக்கு நூறு வீதம் கவனிக்கிறாக்களும் இருக்கிற, நூத்துக்கு ஜீரோ கவ புள்ள, அதாவது ஸ்கூலுக்கு அனுப்புறதும் அவங்க சும்மா அந்த பிள்ளைய வச்சுக்க இல்லாம கொண்டு வந்து விட்றாக்களும் இருக்கிற, பிள்ளைக்கு இது தேவைண்டு ஏதோ ஒன்று பிள்ளைக்கு தேவைண்டு கொண்டு வந்து விட்றாக்களும் இருக்கிற. அந்த வகையில இந்த இங்கே வந்தா எல்லா பிள்ளைகளும் ஒண்டா விளையாடுங்கள், ஒண்டா இதாக்குங்கள், ஒன்று சாப்பாடு கொண்டு வராட்டி எல்லாம் சேர்ந்து ஒன்றுக்கு சாப்பாட்டை போட்டு கொடுக்குங்கள்.
ஒன்றாதான் பார்க்கணும்.
ஓ இப்ப இந்த இதுகளெல்லாம் வளர்றதானே இந்த மனப்பாங்க. வீட்டுல இருந்தா இதெல்லாம் இல்லை தானே. இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு வருஷமா நீங்க இருக்கிறீங்க. எப்படி இங்குள்ள அந்த மெம்பர்ஸ்ட பங்களிப்பு எப்படி உங்களுக்கு? அதாவது இந்த இதை ரன் பண்றவங்கட.
ஓ மாஷா அல்லா அல்ஹம்துலில்லாஹ், அது நீங்க ஓகே அல்லாட இருப்ப.
ம் ம் எல்லா டீச்சர்ஸ் மார்க்காக இருந்தாலும் எல்லாருக்கும் ஃபுல் எல்லா சப்போர்ட்டும் இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ இருக்குது.
அதாவது இந்த இது அக்குருணையிட அமைந்திருக்கிற ஒரு ஸ்கூல்ன்ற வகையில அக்குருணையுடைய பங்களிப்பு எப்படி இருக்குது சமூகத்து மத்தியிலிருந்து?
சமூகத்துல பங்களிப்பு கொஞ்சம் குறவுதான். ஏன்னு சொன்னா இன்னுமே இந்த அக்குரணையில் உள்ளவங்களுக்கு இந்த ஸ்கூல் தெரியாதவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி அக்குரணையில் உள்ளவங்களோட ஹெல்ப்ல தான் நாங்க இது செஞ்சோம் சார் சொல்லிப்பாரு.
ம் ம்
அப்படி உள்ள ஆக்களும் இருக்கிற, இன்னுமே அக்குரணையில இந்த ஸ்கூல் தெரியாத ஆக்களும் இருக்கிற.
இந்த அக்குருணையில எத்தனை பிள்ளைகள் இது மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் இருப்பாங்க? நீங்க முன்னூற்றி லட்சம் பிள்ளைகள் இருக்குது இல்லையா?
ஓ மிஷன் வாரத்தை வச்சு நினைக்கிறேன் நிறைய ஆட்டிஸ்டிக் பிள்ளைகள் நிறைய வெளியில நிறைய ஸ்கூல்கள் அவங்களுக்கு வாக்கியிலும் சிவியர் ஆக்கள் எடுக்கிறது. அவங்க மாடரேட் ஆக்களையும் மைல்டு ஆக்களையும் மட்டும்தான் எடுக்கிறா. அப்ப அந்த செய்யறதுக்கு லேசி தானே. ஆனா எல்லாத்தையும் உள்வாங்குற ஆக்கள் நாங்க மட்டும்.
ம்
எல்லாம் சிவியர் ஆக்கள் யாரா இருந்தாலும் சரி எல்லாரையுமே நாங்க தான் நாங்க எடுக்கிறோம். அடுத்தது எல்லா மதத்தாக்களையும் எடுக்கிறோம், முஸ்லீம் பிள்ளைகள் மட்டும் இல்லை.
ம் எல்லா மதத்துக்கும் நீங்க எல்லா மதத்து பிள்ளைகளையும் அனுமதி கிட்டத்தட்ட இங்க வேற மதத்து பிள்ளைகளும் இங்க படிக்கிறாங்களா இப்ப?
ஓ எல்லாருக்குமே இடம் நிக்குது. ஓ ஓ இப்ப இப்ப கிட்டத்துல தான் ஒரு தமிழ் பாய் வந்து அவங்களோட உமா ஃபாரின் போயிட்டு சிங்கள பாய் வந்த எல்லாரும் நாங்க எடுக்கிறோம்.
ம் மொழி பிரச்சனை உண்டு, அது ஒரு அது அது பிரச்சனையும்.
மொழி பிரச்சனை வரல. இல்லை, டீச்சர்ஸ் மேனேஜ் பண்ணிக்குவாரு. இப்போ சிங்கள பிள்ளையாண்டு வந்ததுன்னு சொன்னால் அவ சிங்களத்தால பேசுவா. அப்படி இப்போ நான் சொன்னேன் தானே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தான் படிச்சு கொடுக்கணும்னு சொல்லி.
ஆ, அதுக்கு தான் அந்த ஒரு கிளாஸ்ல அஞ்சு பேர் ஆறு பேரை மட்டும் வச்சு செய்யற.
அதான் ஓ ஓ ஓ ஓ
ஆ ஆ. அப்ப ட்ரெயின் பண்ற லேசி.
ஓ ட்ரெயின் பண்ணுறேன் லேசி. அது மொழி பிரச்சனை பிரச்சனை இல்லை. இப்போ ஃபாரின்லேருந்து வந்த பிள்ளைகள் வர அவங்களுக்கு இங்கிலீஷால தான் பேசுகிறேன். அப்போ பிள்ளைய பழகின மொழி தானே, அதுக்கு மாதிரி நாங்கள்
ம். இப்போ அதாவது இப்போ இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் சிலது ஃபொரின்ல இருந்து பார்ப்பாங்க. அவங்க ஃபொரின்ல சிட்டிசன் ஆயிப்பாங்க, இல்லாட்டி ஒரு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அங்கே இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்படியான பிள்ளைகளை அங்கே அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு அந்த பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க? இங்க வந்து போய் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கெல்லாம் சரி செய்யலுமா?
அல்ஹம்துலில்லாண்டு இப்படித்தான் சரி செய் செய்யலும் எங்களுக்கு முழு நம் இதை கொடுக்கலாம் அவங்களுக்கு, சரியா?
ம் ம்
ஆனால் இங்கே வந்த காலத்துக்கு இப்போ எங்களுக்கு நேரத்தோட ஜப்பான்லேருந்து ஒருத்தர் வந்து அவ இதுக்குண்டே இங்கே வந்த அங்கே சக்ஸஸ் இல்லை.
ம்
அப்புறம் இங்கே வந்த பிறகு தான் அந்த புள்ள நடக்கலாம் இருந்த மாஷா அல்லாஹ் நடக்குது, சரியான ஹெப்பி. இங்கே இருந்தா கொஞ்ச காலம் பிள்ளைக்காகவே இருந்த. அப்போ நாங்கள் பிசியோதெரப்பி
அப்ப நீங்க சொல்ற அப்ப இங்கே போர்டிங்கா ஈந்து பிள்ளைய படிப்பிக்கிறதுக்கு வசதிகள் செஞ்சு வச்சிருங்களா இந்த ஸ்கூல்?
இல்லை, இங்கே போர்டிங் எல்லாம் இல்லை.
இல்ல, நீங்க சொல்ற வேற வெளியில வீடுகள் எடுத்து இஞ்சிக்கல்.
ஓ வீடுகள் எடுத்து அப்படி கிளம்பி குருநகர் இருந்தெல்லாம் நிறைய வெளியில இருந்து வந்தாக்கள்லாம் இங்கே வீடு எடுத்து அப்படித்தான் இருந்த.
ம்.
நீ அது எப்படி பிரச்சனை?
ஆனா எப்படி இருந்தாலும் நீங்க வருஷ கணக்கு இல்லாட்டியும் ஒரு குறிப்பிட்ட காலம் சரி அவங்க வந்து இருந்துட்டு ட்ரெயின் எடுத்துட்டு போனா அந்த பிள்ளைக்கு ஒரு முன்னேற்றம் மட்டும் காணல.
ஓ ஏன் ஸ்பெஷல் பிள்ளைகள்டா அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில தான் இருக்கும். எங்களுக்கு நார்மல் ஆக்கலாம். ஆனால் அந்த புள்ளோட மற்ற மற்ற செயற்பாடுகளோட முன்னேற்றத்தை கொண்டு வர நீங்க சொல்ற எங்களுக்கு ரெண்டு புள்ள வந்துச்சு, தாத்தும் தங்கச்சியும் பங்களாமடையிலேருந்து. இந்த புள்ள வார நேரம் ரெண்டு இந்த ஸ்லோ லேர்னர் பங்களாமடை ஸ்கூலில் தான் படித்த புள்ள, ரெண்டும் ஜீரோ, ஒரு எழுத்து தெரியா, ஒரு என்னண்டே தெரியா அந்த புள்ள ரெண்டு. மாஷா அல்லா வந்த பிறகு
எத்தனை வயசுல வந்தாங்க?
வந்தது நான் நினைக்கிறேன் ஃபைவ்ல மாதிரியா இருக்கும், ஃபைவ் சிக்ஸ் மாதிரி, சின்னவ ஃபோர்.
ம்.
மாஷா அல்லா வந்ததுக்கு பிறகு நல்லா எழுத்து வாசிப்பா, அவட பேரை வாசிப்பா.
எவ்வளவு காலத்துல மாறினா?
அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வருஷமாக கூட நல்ல ஒரு மாற்றம் கொண்டு வந்துச்சு.
ம்.
ஆனால் பேரண்ட்ஸ் பெரிய ஒரு இது ஒன்று இல்லை. அந்த புள்ள நின்றுட்டு ரெண்டும் சரியான கவலை. அந்த புள்ள ரெண்டும் அவ்வளோ ஆசையாக படிச்சு. அதான் இந்த அந்த புள்ளைக்கு வாசிக்கக்கூடிய ஜீரோல வந்த புள்ள அவ வாசிப்பா. எந்த புள்ளைக்கு எது ஏழுமோ அதுலேருந்து கொண்டு போற.
அதை நீங்க விளங்கி எடுத்து தான் செய்யற.
ஓ கிரேட் ஒன் செய்யக்கூடிய புள்ளண்டா அது நர்சரி இது மாதிரி செய்யக்கூடிய நர்சரி இது. அப்படி பார்த்து தான் நாங்கள் இருக்கோம். அஞ்சு பிள்ளை இருந்தாலும் அந்த அஞ்சு பிள்ளைக்கும் கிரேட் ஒன் செய்யக்கூடிய பிள்ளையும் அந்த கிளாஸில் தான் இருக்கும். அதுக்கு அங்கால மேலுக்கு போகக்கூடிய அந்த கிளாஸில் இருக்கும். அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் கொடுப்போம்.
உம் இப்படியான பிள்ளைகள் கிடைக்க பெற்றாலும் உடனே இங்க வந்து கைட் ஒன்று எடுத்துன்னு போறது பெட்டர் இல்லையா? நிறைய பேர் கிடைச்ச உடனே பாதிக்கப்படுறாங்க.
கட்டாயம்
பேரண்ட்ஸ் வந்து கூடுதலா இப்படி பிள்ளைகள் கிடைச்ச உடனே இப்படியான பிள்ளை தான் எனக்கு கிடைச்சிக்குன்னு தெரிய வந்தா நிறைய பேர் மனம் மனதளவுல பாதிக்கப்படுறாங்க.
இது
இவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அப்படி அது கிடைச்ச உடனே உள்ளவங்களுக்கு
ஒரு இந்த பபா கிடைக்க இருக்க கொள்ள இப்ப இதை பத்தின ஒரு இதொன்று கொடுக்கணும், அறிவு ஒன்று கொடுக்கணும் தாய்மார்களுக்கு. என்னண்டா இப்படி அப்ப அவங்களுக்கு ஒரு மனப்பக்குவம் ஒன்று அந்த கிடைச்ச பிறகு வரும். இல்லாட்டி கிடைச்ச பிறகு திடீர்னு தெரிஞ்சோன்னா பிள்ளை ஒரு பாதிப்பொண்டு வாரதானே, எல்லாருடைய இதுவும் ஒரு மாதிரி இல்லை தானே. அதுக்கு மொதல் இப்போ ஹாஸ்பிட்டலில் இது வைக்கிறதானே இந்த செமினார்கள்.
ம்.
அப்ப அதுல நாங்க சொல்ற எங்களை, அதாவது நாங்க எங்களை ஓ எங்களால ஓ ஓ அப்ப அவங்களுக்கு ஒரு அறிவு கொடுக்குற நேரம் அப்ப அவங்களுக்கு அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்க ஓ
ஓ, இப்போ ட்ரெயின் ட்ரெயின் ஆனாங்களே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று. இந்த அதாவது அந்த ஏரியா வைஸ்ல இருக்கிற கிளினிக் சென்டர்கள் இந்த மாதிரியான அவேர்னஸ் ஒன்று கொடுக்க விரும்புறீங்க.
ஓ அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சேன்னு சொன்னா அந்த தாய்மார்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது ஒன்று கிடைக்கும் தானே. இல்லாட்டி திடீர்னு எந்த ஒரு விஷயமும் திடீர்னு இது பண்ண கொள்ள நான் வரேன் நான் வரேன் ஓ நாங்கள் ரெடி அதுக்கு
அதுக்கு நீங்க போறதுக்கு ரெடியா? அப்படியான ப்ரோக்ராம்கள் அரேஞ்ச் பண்ணி ஓகே பண்ணா நீங்க போறது ரெடி. ஓ, அதுக்குள்ள ஃபுல் அவேர்னஸ் நீங்க செய்வீங்க போய்.
ஓ செய்வோம்.
மாஷா அல்லாஹ், எங்களுக்கு மேடம் இந்த மாதிரியான விடயங்களை நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தினாங்க. உங்களுடைய ஊர்களையும் இது மாதிரியான அவேர்னஸ்களை நீங்க கொண்டு போக விரும்பினீங்கன்னு சொன்னா, உங்களோட ஊர்ல இப்படியான பிள்ளைகள் கூடுதலான அளவு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் ரெடி பண்ணிட்டு நீங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணா அவங்க அந்த டைமுக்கு வந்து அதுக்குரிய அவேர்னஸை கொடுப்பாங்க. எங்கட இந்த மீடியா மூலமாக இப்படியான வேலை திட்டங்கள் செஞ்சுன்னு போறோம். அதாவது சமூகத்துல பயனுடைய விடயங்கள் இந்த மாதிரியான சேவிஸ்களை நாங்க வந்து இனங்காணப்பட்டு சமூகத்துக்கு காட்டி கொடுக்குறோம். முக்கியமான ஆளுமைகளை இனங்காட்டி கொடுக்குறோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அல்ஹம்துலில்லா, இப்படி ஒரு இது மீடியா ஒன்று தேவை. ஏன்னு சொன்னா பாருங்க, இப்போ இன்றைக்கு நீங்க வந்து இப்போ எங்களோட பேசுற நேரம், இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்க்குற நேரம் நிறைய பேருக்கு நிறைய தெளிவு ஒன்று கிடைக்கும்.
ம்
இல்லாட்டி சிஎஸ்எம் ஸ்கூலுக்கா அப்படின்ற ஒரு பின்வாங்கல்.
ம்
அப்ப இங்கேயும் நிறைய இன்னும் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ இப்படி தான் நாங்கள் எங்களோட நோக்கம் சல்லி அல்ல, இந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ஒன்று நாங்கள் கொடுக்கணும், சமூகத்துல பிரச்சனை இல்லாத ஒரு பிள்ளை ஒன்றை உருவாக்குறது தான் எங்களோட நோக்கம்.
ம்
அப்ப அந்த வகையில நாங்க உண்மையிலேயே நாங்க சந்தோஷப்படுறோம். என்னண்டா இப்ப இந்த இடத்துல நாங்க டீச் பண்றதை நினைச்சு சரியான எங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்னன்னு கேட்டா இது எங்களுக்கு மறுமைக்கு, அதாவது சொர்க்கத்துக்குரிய பிள்ளை, சொர்க்கத்துக்குரிய பிள்ளைகள்னு சொல்ற நேரம் இப்ப பார்த்து நிற்கிறாக்கெல்லாம் இவ எப்படி சொல்லுவா அப்படின்னு சொல்லப்படாது. என்ன நான் அதை தெளிவா சொல்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக்கிறான் தானே, புத்தி சுயாதீனம் இல்லாத சுயமா சிந்திச்சு செயல்பட இயலாத ஆட்களுக்கு கேள்வி கணக்கு அங்கில்லை, கடமைகள் இல்லை.
இல்ல இல்ல ஓ
கடமைகள் இல்லாத நேரம் கேள்வி கணக்கு இல்லை தானே. அப்ப அந்த வகையில நாங்க சொல்றோம், இது சொர்க்கத்துக்குரிய பிள்ளைகள், இதுகள் சுயமா செயல்பட இயலாத அந்த இடத்துல நாங்களும் ஒர்க் பண்றதை நினைச்சு அல்ஹம்துலில்லா அல்லாஹ் எங்களுக்கு மறுமையில இதுக்குரிய இதை தரணும்.
சந்தோஷப்படுறீங்க. அந்த பங்களிப்புல நாங்களும் சேர்ந்து கொண்டு நினைக்கிறோம்.
ஓ ஆஹ் இன்ஷா அல்லாஹ்.
அந்த பங்களிப்புல நாங்களும் சேர்ந்து கொண்டு நினைக்கிறோம்.
ஆஹ்.
சார், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் மேடம்.
ஒரு நாள் ஒரு பிள்ளைன்னு பேசல, பிள்ளைன்னு பஸ்ஸை பிடிச்சு தட்டா வச்சிடுறது.
ஒரு நாள் நீங்க கொண்டு வந்து இந்த செஞ்சு பாருங்க.
கடிச்சதான் அவங்க கடிக்க தெரியும், ரிலீஸ் பண்ண தெரியும். மென்டலி ரிட்டார்டட் பிள்ளைகள் பிசியோதெரப்பியோட ஹைட்ரோதெரப்பி. ஒவ்வொருத்தரும் புதுமை பெண்ணாக ஸ்கூல்ல எம்பசடர்ஸாக போகணும்.
மாறும்.
நல்லெண்ண.